Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு drama தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ராமாவில் நடித்தவங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். நம்மளோட உயிரை உறவை சீரியலில் நடித்த நம்மளோட சக்தி அரோராவும், மதுபாலா சீரியலில் நடித்த திரேசி தாமியும் தான் இந்த ட்ராமாவில் நடிச்சிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்க போது மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த drama வீக்லி சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கும். ஸோ அதனால உங்களோட சப்போர்ட்டை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த ட்ராமாவோட ஒன்லைன் என்னன்னு பார்த்துடலாமா? மௌலி நந்தினி ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பாங்க. நந்தினியோட புருஷன்கார சரியான சைக்கோ பையலா இருப்பான். ரொம்பவே வந்து அவளை கொடுமைப்படுத்துவான். இந்த விஷயத்த தெரிஞ்ச மௌலிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால தன்னோட வீட்டுல நந்தினியை வந்து பத்திரமா பாத்துப்பா. அந்த நன்றி கூட இல்லாம நந்தினி மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிடுவா. நம்ம மௌலியோட புருஷனையே வந்து தான் புருஷனா எடுத்துப்பா. இதுதான் இந்த டிராமாவோட ஒன்லைனர். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. சரி வாங்க டிராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்லயே நம்மளோட ஹீரோ ஹீரோயின் குணால் மௌலியை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு ஆனிவர்சரிங்கிறதுனால கேண்டில் லைட் டின்னருக்கெல்லாம் போயிட்டு அப்படியே நல்லா ரொமான்டிக்கா டான்ஸ்லாம் பண்ணிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணா இருக்கிற அந்த நேரத்துல நம்மளோட மௌலிக்கு கால் வருது. இந்த மாதிரி எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ ஒரு டாக்டரா இருக்கான். ஸோ அதனால அவசரமா வந்து போறா. உடனே குணால் சொல்றான், இப்பவும் என்னை விட்டுட்டு போறியா, கொஞ்ச நேரம் என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாம்ல அப்படின்னு கேட்டா, இல்ல நான் ரொம்ப எமர்ஜென்சில இருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நல்ல விதமா வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வருவான். வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தா அவன் நம்ம குணால் வந்து அப்படியே தூங்கியிருப்பான். அப்படியே வந்து பாவமா இருக்கும் அவளுக்கு. ச்சே, நம்மளுக்காக இவ்வளோ அழகா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கானே, ச்சே நம்மளாலதான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அவன் மேலேயே அப்படியே சாஞ்சு அவளும் தூங்கிடுவா. அடுத்த நாள் ஆகுது. விடிஞ்சதும் வந்து நம்மளோட கணவனை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவ எவ்வளோதோ ட்ரை பண்ணுவா. ஆனா அவன் வந்து சம கோவத்துல இருக்கிறதுனால இவளை கண்டுக்கவே மாட்டான். உடனே வந்து சொல்லுவா, எதுக்கு இப்படி பண்ற, நான் உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்க தெரியுமா, நான் எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் நீ இவ்வளவு கோவப்படுறப்போ நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போவா. உடனே அவன் கையை பிடிச்சு அப்படியே பெட்ல இழுப்பான். அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு குட்டி ரொமான்டிக் சீன் நடக்கும். அப்பதான் வந்து அவ கேட்பா, அம்மா நீ எனக்கு என்ன கிஃப்ட் வச்சிருக்க சொல்லு, குடு குடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உனக்கா எனக்கு கிஃப்ட் எல்லாம் நான் ஒன்றும் வச்சிடலையே அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து இவளை வெறுப்பேத்திட்டு இருக்கான். அப்பதான் வந்து அவன் கையில அடிபட்டிருக்கதை அவ பாக்குறா. என்னாச்சு விரலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த கட்டை வந்து ரிமூவ் பண்ணி பாக்குறா. பார்த்தா அதுல அந்த விரல்ல வந்து மௌலி அப்படின்னு சொல்லிட்டு அவன் டாட்டு வந்து போட்டிருப்பான் போல. இதை பார்த்தோன்னா அவளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனிவர்சரி கிஃப்டா அவளுக்கு இதான் கொடுத்துருக்கான் போல. அப்படியே கண் கலங்கிட்டு அலறா. அவனுக்காக சமைச்செல்லாம் கொடுத்து ரொம்ப வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணி சமைச்சிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு பாயாசம் மாதிரி செஞ்சிட்டு இருப்பா. இது வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுவா. ஆமா உன்னோட ஃப்ரெண்டை பத்தி நீ ஒவ்வொரு நாளும் என்கிட்ட சொல்லவே மாட்டே, இப்பவாவது சொல்லு உன் ஃப்ரெண்டை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு குணால் கேட்கும்போது இவ வந்து அதை பத்தி எல்லாம் என்கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு அதை மறைச்சிக்கிட்டே இருப்பா. ஏன்னு தெரியல. அதோட சரி வீடு நம்ம வந்து இன்னைக்கு நைட்டு வந்துட்டு ஒரு டின்னருக்கு போகலாம் ஹோட்டலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அழகா ரெடி ஆயிட்டு ஹோட்டலுக்கு வந்து போவாங்க. அதே ஹோட்டல்ல தான் வந்து நந்தினி வந்து வருவா அவளோட புருஷன் கூட. நந்தினிக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே போல. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணதுக்காக அவளோட புருஷன் அவனோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எல்லாத்தையுமே வந்து கூட்டிட்டு வந்திருப்பான். அங்க வந்து அவ சாப்பிடுவா. சாப்பிடும்போது ஃபோக்கை வச்சு எப்படி சாப்பிடணும்னு அவளுக்கு தெரியாது. ஏன்னா அவ வந்து கிராமத்து பொண்ணு தான். அதை வந்து பார்த்து எல்லாம் சிரிப்பாங்க. உடனே இந்த சைக்கோ பயலுக்கு ரொம்பவே கோவம் வரும். உடனே அந்த ஃபோக்கு வந்து கீழே விழுந்துரும். அதை எடுக்க போகும்போது அப்படியே இவளோட கையை பிடிச்சி அப்படியே முறிப்பான். அவளுக்கு வலிக்கும். இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து குணால் பார்த்துட்டு இருப்பான். அது இது அந்த ஆளு வந்து அந்த பொண்ணை இப்படி ட்ரீட் பண்றானே அப்படிங்கிற மாதிரி தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருப்பான். அந்த பார்ட்டியில அங்க ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் ஒருத்தவ இருப்பான். அவன்கிட்ட வந்து தன்னோட பொண்டாட்டியை வந்து சைக்கோ பையன் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருப்பான். அவன் வந்து நம்ம நந்தினியை தப்பான கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இருப்பான். இது அவளுக்கு தெரியும். தெரிஞ்சவனும் ரொம்பவே பயப்படுவா. இந்த விஷயத்த தான் புருஷன்ட்ட சொன்னா திட்டுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அவன் என்னது இது, உன்னோட ஒய்ஃப் வந்து மாடலா இல்லையா, ஜஸ்ட் ஒரு ஹக் கூட பண்ண மாட்டாங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, ஆ கண்டிப்பா என் பொண்டாட்டி பண்ணுவாளே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல உடனே அந்த ஆளும் இவளை ஹக் பண்ண போறான். உடனே வந்து ரொம்ப தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொட்ட உடனே இவளுக்கு கோவம் வந்துடும். பிடிச்சி பயத்துல அப்படியே தள்ளி விட்டுருவா. உடனே அந்த பார்ட்னர் வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டு, உன் பொண்டாட்டி என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா, இன்னையோட இந்த பிஸ்னஸ் டீலை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமா போயிடுவான். இதை கேட்டதும் சைக்கோ பயலுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே கூட்டத்துல எல்லாருக்கும் முன்னாடியும் அவளோட கன்னத்துல பலான்னு அரைஞ்சிட்டு அவளை அந்த இடத்துலயே தனியா விட்டுட்டு போயிடுறான். இவளுக்கு ரொம்ப அசிங்கமாயிடும். எல்லாரும் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. உடனே வந்து அழுதுகிட்டே ஓடி போகும்போது அங்க ஒரு கார் இருக்கும். அதுல போய் மோது போய் விழுந்துடுவா. அது நம்மளோட குணாலோட காரு தான். அவன் யாருன்னு சொல்லிட்டு போய் பாக்குறதுக்கு போவான். போகும்போது அவ வந்து பயந்துட்டு அங்கேருந்து ஓடி போயிடுவா. அவளோட பிரேஸ்லெட்டும் கீழே விழுந்துடும். அதை எடுத்து இவன் பார்த்துட்டு இருப்பான். அந்த இடத்துக்கு மௌலி வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, ஒரு பொண்ணு விழுந்துட்டா, அந்த பாரு பிரேஸ்லெட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது அந்த பிரேஸ்லெட்டை பார்த்த மௌலிக்கு அப்படியே பயங்கர ஷாக் ஆகுது. இந்த பிரேஸ்லெட்டா, இது வந்து என்னோட நந்தினிக்கு நான் கொடுத்த பிரேஸ்லெட்டு அப்படின்னா மௌலியோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு தான் நந்தினி போல. ரெண்டு பேரும் சின்ன வயசுல அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டா வந்து இருந்திருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் தான் புருஷன்ட்டு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. உடனே அவளை தேடி ஓட ஆரம்பிக்கிறா. இன்னொன்னு பக்கம் நந்தினியும் வந்து வழி தெரியாம எந்த இடத்துக்கு போறதுன்னு தெரியாம தட்டு தடுமாறி நிற்கும் போது உடனே வந்து மௌலி தூரத்துல இருந்து நந்தினியை பார்த்துட்டு நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. உடனே இவளுக்கும் ஹாப்பி ஆயிடுது. திரும்பி பார்க்கறதுக்குள்ள அங்க கூட்டம் கூடிடுது. இந்த சைக்கோ பையனும் வந்து தான் பொண்டாட்டிய கார்ல ஏத்தி கூட்டு போயிடுறான். மௌலியால வந்து நந்தினியை பார்க்க முடியாம போயிடுது. அவங்களும் வீட்டுக்கு போயிடுறாங்க. சைக்கோ பையன் கார்ல போகும்போதே நந்தினியை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வரான். உன்னாலதான் எனக்கு அவமானம், உன்னால என்னோட டீலே வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொரடியிலேயே ஒரு அடியை போடுறான். பார்க்கவே பாவமா இருக்கு. என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி அவளை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு பொண்டாட்டிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொஞ்சம் கூட அந்த பையன் அவளுக்கு கொடுக்கவும் மாட்றான். அவ அழுதுட்டே இருக்கா. பார்க்கற நமக்கே ரொம்ப பாவமா இருக்கு. வீட்டுக்கு நந்தினி வந்தபோது தான் வந்து அந்த பிரேஸ்லெட் வந்து காண போனதை வந்து அவளுக்கு தெரிய வருது. உடனே வருத்தப்படுறா. உடனே தன்னோட புருஷன்ட்ட அதை சொல்லிட்டு இருக்கும்போது அவன் கண்டுக்க மாட்டான். மௌலி தானே உனக்கு கிஃப்ட் பண்ணா, அவளோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்னு தான் நான் சொல்லிட்டேன்ல, அதனால அவளோட கிஃப்ட்டும் உனக்கு தேவையில்லை, கண்டுக்காம விடு அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்லிட்டு போறான். ஆனா இவளுக்கு மனசு கேட்கல.
நம்மளோட குணால் மௌலி ரெண்டு பேருமே வந்து டாக்டராக தான் இருப்பாங்க. குணால் வந்து குழந்தைகளுக்கான டாக்டராகவும் மௌலி வந்து ப்ரெக்னென்ட்டான லேடிஸ்க்கான டாக்டராகவும் தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதும் அவனோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருப்பான். அவனோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருப்பாங்க. உடனே எக்ஸைட்டிங்காக மௌலியும் குணால் ரெண்டு பேரும் அந்த பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க. அப்போ அவனோட ஃப்ரெண்டுக்காரன் வந்து தனியாக போய் ஃபோனில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்கான். அவனோட பொண்டாட்டி வந்து உள்ளாக்க தான் இருக்கா. இவன் யார்கிட்ட இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு குணால் போய் கேட்குறான். ஏ என்னடா நீ யார்கிட்ட இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா என் பொண்டாட்டி மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு, ஸோ அதனால நான் ஒரு அஃபேர் வச்சிருக்கேன், நான் அவ கூட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவனுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னடா அப்படி பண்ற, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தானே, உன் பொண்டாட்டிக்கு நீ எப்படி துரோகம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கண்ணா பின்னான்னு திட்டுறான். இந்த பாடா அவ வந்து எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிடுறா, என்னோட தேவையை வந்து அவ தீர்த்து வைக்கிறதே இல்லை, அதனால நான் வேற ஒரு பொண்ணை வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் அவளை வந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து பேசி ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. அங்க எல்லாரும் கூடிடுறாங்க. உடனே ஃப்ரெண்டுக்காரன் ஒரு வார்த்தையை விட்டுடுறான். இப்ப நான் பண்ண மாதிரி நீயும் கண்டிப்பா ஒரு நாள் பண்ணதான் போற, ஒரு அஃபேர் வச்சுக்க தான் போற, ஏன்னா உன்னோட பொண்டாட்டி தான் உன்னை கவனிக்காம டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடறால, நைட்டு கூட வேலை பார்த்துட்டு இருக்கா, உன்னோட தேவைகளுக்காக நீ கண்டிப்பா ஒரு பொண்ணை பார்க்க தான் போற, அவ கூட நீ வாழ தான் போற, இதை எழுதி வச்சுக்கங்கிற மாதிரிலாம் ரொம்ப திமிரா பேசுறான். இதை கேட்ட மௌலிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே வந்து பெரிய சண்டையாக கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை அங்கேருந்து கூட்டிட்டு வந்துருவா. இவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது உடனே குணால் சொல்லுவான், அவன் சொல்றதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத, நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும்ல, அப்படி இருக்கும்போது அவன் சொல்றதெல்லாம் நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுற, என்னைக்குமே நீ தான் என்னோட மனைவி, உன்னை தவிர வேற யாரையும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டேமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கான். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அங்க ரோட்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் போல. ஒரு அம்மா பையன் கார்ல மாட்டிட்டு இருப்பாங்க. உடனே குணால் வந்து ஹீரோ மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திடுவான். அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து குணால் தான் பண்ணிட்டு இருப்பான். அந்த லேடிக்கு வந்து மௌலி பண்ணிட்டு இருப்பான். அந்த சின்ன பையன் கூட குணால் ரொம்பவே வந்து ஜாலியா பேசி சிரிச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் இவ பார்த்துட்டு இவளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியே இருக்கும். உடனே வந்து கேட்பா, இந்த மாதிரி என்ன அந்த பையன் கூட ரொம்ப ஜாலியா இருந்த போல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா உனக்கு தான் தெரியுமே எனக்கு பிள்ளைங்கன்னா ரொம்பவே பிடிக்கும், நான் கூட ரொம்ப நாளா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் நம்ம ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்கலான்னு, ஆனா நீ தான் வந்து அதுக்கு ஒத்துக்கவே மாட்ற அப்படிங்கிற மாதிரி அவன் வருத்தமா சொல்ல, இதுக்கு எதுக்கு நீ ஃபீல் பண்ற, நமக்கு என்ன வயசாயிடுச்சா, அதுக்கெல்லாம் நேரங்காலம் இருக்கு குணால் பாத்துக்கலாம் அப்படின்னு சிரிச்சுட்டே அவ சொல்லிட்டு அங்கிருந்து போறா. இங்க அப்படியே நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ குளிச்சுட்டு வரா. அந்த சைக்கோ பையன் அப்படியே குறுக்குறுன்னு அவளே பாத்துட்டு இருக்கான். அவளோட சேரீ வந்து அங்க அங்க வந்து விலகி இருக்குல்ல, அதெல்லாம் வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்கான். இவளுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு. உடனே என்ன சொல்றான், சாவியை தூக்கி கீழே போட்டு இதை எடுத்து குடுடி அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அவளும் பயந்துகிட்டு அதை எடுத்து கொடுக்கும் போதும் அவளோட இடுப்பை பிடிச்சி இவன் கிள்ளி விட்டுடுறான். அவளுக்கு ரொம்பவே வலிக்குது. என்னங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, ஏன் நான் உன் புருஷன் தானே, நான் பண்ணாம வேற யாரு பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட ரொம்ப க்ளோஸா நடந்துகிட்டு அப்படியே வந்து சைலண்டா பெட்ரூம் பக்கம் அப்படியே இவளை இழுத்துட்டு போறான். இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. தன்னோட புருஷ படுக்கைக்கு மட்டும் தானே தன்னை வந்து பயன்படுத்திக்கிறான், மத்த எல்லா விஷயத்துலயும் தன்னை வந்து எவ்வளவு வந்து கொடுமைப்படுத்துறானே, இந்த மாதிரி ஒரு புருஷன்ட்ட நம்ம மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தான் விருப்பமே இல்லாம அவன் கூட போவா. அடுத்த நாள் ஆகுது. மௌலிக்கு வந்து ஒரு டாக்டருங்கிறதுனால அவ நூறுக்கு மேல சர்ஜரி வந்து பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஒரு அவார்டு வந்து கொடுக்குறாங்க போல.
ஸோ அதுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அந்த சைக்கோ பையன் இருக்கான்ல, அவனும் ஒரு டாக்டர் தான். ஸோ அதனால அந்த ஒரு பார்ட்டிக்கு வந்து இவனும் போவான் அவனோட ஒய்ஃபை கூட்டிட்டு. அப்படியே அந்த பார்ட்டிக்கு போயிட்டு யாராவது ஒரு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னராக வந்து தேர்ந்தெடுத்துட்டு அவங்க கூட சேர்ந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலாக கட்டணுங்கிறது தான் இவனோட பெரிய குறிக்கோள். ஸோ அதனால அந்த இடத்துக்கு அவன் போயிடுப்பான். அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு உட்காரும் போதும் அங்கே ஒருத்தவங்களை மீட் பண்ணுறதுக்கு அவன் போயிடுவான். நந்தினி மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருப்பான். அங்கே வந்து நிறைய பேர் வந்து பா ஃப்ரூட்ஸை வச்சு ரொம்ப அழகாக வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. பார்க்கும்போது இவளுக்கு அழகா இருக்கும், பார்த்து ரசிச்சுட்டு இருப்பா. அப்போ அங்கே ஒரு பையன் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே கீழே போட்டுருவான். அது எல்லாமே விழுந்து உடஞ்சிரும். அங்கே இருக்கிறவங்கலாம் திட்டிகிட்டு இருப்பாங்க, இப்போ என்ன பண்றது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ட்டி ஸ்டார்ட் ஆக போதே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நந்தினி வந்து அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்றா. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸை வச்சு ரொம்ப அழகழகா வந்து டிசைன் பண்ணுவா. அதை பார்த்துட்டு அங்கே வந்து இருக்கிற எல்லாரும் கூட்டம் கூடிடுவாங்க. ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. உடனே இவன் வந்து பாப்பா சைக்கோ பையன், எங்கடா அது நந்தினியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு கூட்டத்துல வந்து அவ இருக்கிறத பார்த்து இவனுக்கு கோவம் வரும். இவ என்ன இங்க பண்றா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போதும் இவன் வந்து ஒரு டாக்டரை வந்து மீட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பான்ல. ஸோ அவரு வந்து நந்தினியை வந்து ரொம்ப பாராட்டிட்டு இருப்பாரு. ரொம்ப நல்ல பொண்ணுமா நீ, உனக்கு எவ்வளோ திறமைகள் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டிட்டு இருப்பாரு. இதாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த டாக்டர் பக்கத்துல போய் நின்று, டாக்டர் இவ தான் என்னோட மனைவி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். ஓ அப்படியா, உங்க பொண்டாட்டிக்கு வந்து ரொம்ப நிறைய திறமைகள் இருக்குப்பா, நீ ரொம்ப வந்து லக்கி அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்கும் ஹாப்பியா இருக்கும். அப்பாடா எப்படியாவது இவர்கிட்ட பேசி டீலிங்கை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பா. அதோட வந்து நந்தினி வந்து வெளில வந்து நின்றுட்டு இருப்பா. அப்போ வந்து நிறைய கட் அவுட்ஸ் எல்லாம் வந்து வச்சிருப்பாங்க போல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அதுல மௌலியோட போட்டோஸ் வந்து பெருசா வந்து போட்டிருப்பாங்க. இதை பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கு. அப்படியே அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். என்னடா இது, இது என்னோட மௌலியோட போட்டோ, அவ டாக்டர் ஆயிட்டாளா, சின்ன வயசுல பார்த்தது என்னோட மௌலிய, அவளுக்கு வந்து டாக்டர் ஆகணுங்கிறது அவ்வளோ பெரிய கனவு, அவ அவளோட கனவை ஜெயிச்சுட்டா, ஒரு பெரிய டாக்டர் ஆயிட்டாளா, அவ இந்த இடத்துலதான் இருக்கா, நான் என்னோட மௌலியை நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கா. பின்னாடி வந்து குணால் வந்து மௌலி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருப்பான். ஸோ இவளுக்கு வந்து தெரிஞ்சிடும் மௌலி இந்த இடத்துல தான் இருக்கா, நமக்கு பின்னாடி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளை பார்க்க போறோங்கிறதுக்காக ரொம்ப வந்து சந்தோஷமா அப்படியே திரும்பி பார்ப்பா. அதோட இந்த பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நம்மளோட நந்தினியும் மௌலியும் சந்திச்சுக்கிட்டாங்களாங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் பார்ட்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த drama எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்.